நீ சும்மா.
மாமா விடு மாமா, ஏதோ சொல்ல.
சரி சரி, நான் வந்துடுறேன்.
டேய் கோகுலே, உன்னை போய் சுந்தரன்ட்ட காசு தண்டை கொடுத்துட சொன்னேன். எப்ப பார்த்தாலும் போன் போன்.
யோ யோ, போனை தள்ளி விடுற, எப்ப பார்த்தாலும் என்ன கச்சு கச்சு கொட்டே இருக்க. அந்த அப்பா அம்மா இல்லாத புள்ளிங்கன்றனால தானே.
டேய், உங்களை நான் அப்படியாடா வளர்த்தேன்? என் சொந்த பிள்ளை மாதிரி தான்டா வளர்த்தேன்.
அந்தாயா புள்ள மாறி, ஆனா சொந்த புள்ள இல்லைல்ல. ஏய், நான் கடைக்கு போயிட்டு வரேன்டி. இப்ப நான் என்ன பண்றேன், நீ மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்க?
பின்ன இந்த உலகத்துல நம்ம மாமாவை தவிர வேற யாரா இருக்க நம்மளுக்கு? அவரை போயிட்டு மூஞ்ச காட்டுற, உங்ககிட்ட பேசுவாங்க வேற.
அவர் நமக்காக அப்படி என்ன பண்ணிட்டாரு, நீ இவ்வளவு சீனை போட்டுட்டு இருக்க?
என்ன பண்ணாரா சொல்றேன் கேளு.
அண்ணே, என் புருஷனும் என்னை விட்டு போயிட்டான். இப்போ நானும் போயிடுவேன். என் பிள்ளைகளை நீ தானே பார்த்துக்கணும். பார்த்துப்பியானே?
நான் பாத்துக்கிறேன்ப்பா. கூப்பிட்டீங்களா சித்தி?
ஏ வேலு, உனக்கு நல்ல வரன் வந்திருக்குல.
ஆ,
என்ன ஒண்ணு, உன் தங்கச்சி பிள்ளைங்கள அந்த பொண்ணு ஆசிரமத்துல சேர்க்க சொல்லுது, என்ன சொல்ற?
அப்படியாப்பட்ட பொண்ணே எனக்கு தேவையில்ல. அதே மாதிரி சித்தி, அது என் தங்கச்சி பிள்ளைங்க இல்ல, என் பிள்ளைங்க.
நமக்காக அவர் கல்யாணம் கூட பண்ணிக்கல. அதே மாதிரி ஏன் தெரியுமா அவர் உன்கிட்ட கண்டிப்பா இருக்காரு?
இந்த என்ன பாட்டில் எவ்வளோண்ணே?
ஏ வேலு, உன் தங்கச்சி மகன் ஸ்கூலுக்கு போகாம ஃப்ரெண்ட்ஸ் கூட சைக்கிள் ஓட்டி கீழே வந்து கிடக்குறான், போய் பாரு.
என்ன என்னண்ணா சொல்றீங்க? டேய் கோகுல், டேய் கோகுலே, டேய் கோகுலே, ஒண்ணு இல்லடா, ஒண்ணுடா. டேய் கோகுல், ஒண்ணு இல்லடா உனக்கு.
இதுதான்டா பிள்ளைங்களை எப்பவுமே கண்டிச்சு வளர்க்கணுன்றது. நேத்திக்கு வண்டி ஏதாவது வந்தால் என்ன ஆயிருக்கும்?
உனக்கு ஒண்ணுனா மாமாவால தாங்க முடியாதுடா.
அக்கா, நான் காலைல மாமா கிட்ட ரொம்ப தப்பா பேசிட்டேன். நாளைக்கா போய் அவர்கிட்ட சாரி கேட்குறேன். இப்போ போய் பேசவே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
சரி.
ம்.
டேய் கோகுலு, போய் பால் வாங்கிட்டு வா, மாமா காஃபி போட்டு தரணும்.
ஆ.
டேய் டேய் கோகுல்,
ஏய், என்னாச்சு?
மாமா மாமா எழுந்துக்கோங்க, டைம் ஆச்சு. மாமா மாமா
மாமா, மாமாவுக்கு என்ன?
மாமா நம்மளை விட்டு போயிட்டாரா?
டேய் டேய் கோகுல், டேய் டேய் எழுந்துடா, என்னாச்சு? டேய் எங்க கூடவே இருக்கணும் மாமா. டேய் கோகுல், யாரோ கதவு தட்டுறாங்க பாரு.
பிரதர், கோகுலுங்கிறது இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து வந்திருக்கோம்.
நான் தான் பிரதர்.
உங்கள் மாமா 15 லட்சத்துக்கு இன்சூரன்ஸ் போட்டிருந்தாரு. நாமினியாக உங்கள் பேர் தான் கொடுத்துருந்தாரு. இப்போ அவர் இல்லாதனால இந்த பணத்தை நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம்.
அந்தாயா புள்ள மாறி, ஆனா சொந்த புள்ள இல்லைல்ல.
அதே மாதிரி சித்தி, அது என் தங்கச்சி பிள்ளைங்க இல்ல, என் பிள்ளைங்க.
டேய்.